ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன். இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். இந்த பொருள் வேறுபாடுகளைக் காணும் முன்னர் ஒரு சிறுகதையினை பார்ப்போம். விஜயும் ராஜுவும் நெருங்கிய நண்பர்கள். விடுமுறையில் அவர்கள் இருவரும் அருகில் இருந்த அடர்ந்த காட்டிற்கு சென்றனர். இருவரும் இயற்கையின் அழகை ரசித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று ஒரு கரடி அவர்களை நோக்கி வருவதைக் கண்டு மிகவும் பயந்து போனார்கள். ராஜுவிற்கு மரம் ஏறத் தெரியும், ஆனால் விஜய்க்கு மரம் ஏறத் தெரியாது. ராஜு விஜயைப் பற்றி சற்றும் யோசிக்காமல் மரத்தின் மேலே ஏறிக்கொண்டான். விஜய் சற்று நேரம் யோசித்தான். விலங்குகள் சடலங்களை விரும்பாது என்பது அவனுடைய நினைவுக்கு வந்தது. உடனே தரையில் விழுந்து அவனது மூச்சை அடக்கிக் கொண்டான். அருகில் வந்த கரடி அவனை முகர்ந்து பார்த்து அவன் இறந்து விட்டான் என்று நினைத்துக் கொண்டு அங்கிருந்து சென்றுவிட்டது. மரத்திலிருந்து கீழே இறங்கி ராஜு விஜயை பார்த்து, கரடி உன் காதுகளில் என்ன இரகசியம் கூறியது என்று கேட்டான். விஜய் அதற்கு, கரடி உன்னை போன்ற நண்பர்களிடம் இருந்து என்னை விலகி இருக்கும்படி கூறியது என்று பதிலளித்துவிட்டு அவனது போக்கில் சென்றுவிட்டான். இந்தக் கதையில் வரும் ராஜு சரியாக நடந்து கொண்டாரா? இல்லை அல்லவா? ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன். எந்த ஒரு காயத்திற்கும் நண்பன் மருந்தாவான். நண்பன் ஏற்படுத்தும் காயத்திற்கு மருந்தே இல்லை. உரிமை கொண்டாடும் உறவை விட உறவை கொண்டாடும் நட்பே சிறந்தது.